ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், நம்ம தேனி டு திண்டுக்கல் செல்லக்கூடிய ஹைவேஸில் தான். ஹைவேஸ்லேருந்து ஒரு கிலோமீட்ரு கட் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு அடி மண்பாதையில் அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா அஞ்சு ஏக்கரு. அஞ்சு ஏக்கருமே நெல் விளையக்கூடிய பூமி, வயல்காடுன்னு சொல்லுவாங்க. நெல் வயல் விளையக்கூடிய ஏரியா தான் இது. இதுக்கு பார்த்திங்கன்னா கிணறு கிடையாது, சர்வீஸ் கிடையாது, எம்டி தான். ஆனால் பார்த்திங்கன்னா வயல் நல்லா இந்த ஏரியா ஃபுல்லாகவே வயல் விளையக்கூடிய ஏரியா தான். நல்ல செழும்பான ஏரியா. பார்த்தா உங்களுக்கு வந்து இப்போ வந்து வறட்சியாக இருக்கிறது மாதிரி தெரியும். லாஸ்ட்டில் உங்களுக்கு இந்த வீடியோவிலேயே பக்கத்தில் ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணறுல தண்ணி எப்படி இருக்குன்றதையும் காமிச்சிருப்பு காமிக்கிறேன். நல்ல சிறப்பான இடங்க. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்தும் சிங்கிள் கையெழுத்து தான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து பதினேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். நிறையா பையர்ஸ் கேட்குறீங்க, அதாவது எனக்கு லோ பட்ஜெட்டில் வேணும்னு கேட்குறீங்க. லோ பட்ஜெட்டில் இருக்க இடத்துல நாங்கள் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இடம் வந்து ஒரு நல்ல பாக்ஸ் ஷேப்பில் தான் இருக்குது, ஸ்கொயராகவும் இருக்குது. இந்த லேண்டை சுற்றியே வாய்க்கால் தண்ணி, அதாவது டேம், ஐயம்பாளையம் என்ற சொல்கிற ஊருக்கு பக்கத்தில் டேம் இருக்குது. அந்த டேம்லேருந்து வரும் பாசனத்துக்கு இந்த இது பூராமே பாசனம் தான். டேம் தண்ணி பாயிற ஏரியா. இடம் வந்து நல்ல ஒரு சிறப்பான இடங்க. அதாவது கிணறு சர்வீஸ் இல்லைன்றதுக்காக தான் அவங்க வந்து ரேட்டு கம்மி பண்ணி சொல்கிறாங்க. சாதாரணமாக கிணறு சர்வீஸோடு இருந்துச்சுன்னா முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வரும் வயக்காடு. இவங்க நிறைய கிணறு சர்வீஸ் இல்லாதனால இந்த ரேட் கோட் பண்ணுறாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு தென்னந்தோப்புகள்லாம் நிறைய இருக்குது.
பக்கத்தில் இந்த கேணியை காமிக்கிறீங்க பாருங்கள். நல்ல சிறப்பான இடம். மேலும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இடத்த பிடிச்சிருந்துச்சின்னா உடனே கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுக்கு விசிட் பண்ணி இடத்த நேரடியாக கூப்பிட்டு போய் காமிக்கிறோம். இது பக்கத்து தோட்டத்து கிணறு, இந்த லேண்டுக்குரிய கிணறு கிடையாது. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டி கையில் எட்டி தொடுற அளவுக்கு இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.